அடுத்து வந்து நம்ம திருமதி பவன்சங்கரி மேடம் அவங்க தான் பேச போறாங்க ஏற்கனவே நம்ம இடையே உரையாற்றுவங்க தான் இவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு நூல் மேல எழுதியிருக்காங்க பட்டுரைகள் எழுதுவாங்க பல பத்திரிகைகளையும் எழுதல்கள்லையும் எழுதுவோங்க எழுத்தாளராகவும் இருக்காங்க ஆய்வாளராகவும் இருக்கிறாங்க தமிழ் ஆய்வாளர்களும் மொழி பெயர மொழி மொழிபெயர்ப்பாளராகவும் இருக்கிறாங்க தமிழர் வாழ்வியல் அறக்கட்டளைக்கு தலைவராகவும் அவங்கதான் நிறுவனம் திட்டு வராங்க இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஒரு மனிதர் நம்மளோட எப்பயுமே என்னோட தொடர்புல இருப்பாங்க நான் பேசலனால மெசேஜ் பண்ணுவாங்க அவங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி நோய் மேடம் நீங்க உங்களுக்கு வாங்க மேடம் கேட்கல ஒண்ணுமே கேட்கல என்னை நன்றாக இறைவன் படைத்தனன் தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு நண்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள் இப்ப வந்து இந்த இப்ப விஜயலட்சுமி அவங்க பேசும்போது நான் நான் நேரடியா நிகழ்ச்சிக்கு வந்துடுறேன் பத்து நிமிஷம் தான் அதிகமா நான் முன்னுரை அதெல்லாம் இல்லாம நேரடியா நிகழ்ச்சிக்கு வந்துடுறேன் வந்து விஜயலட்சுமி அவங்க பேசும்போது நயம் பட உரைன்னு சொன்னாங்க உபயார பத்தி அப்போ அந்த நயம் பட உரைன்னு ஒன்னு எனக்கு முதல்ல ஒரு நிகழ்ச்சி என்ன ஞாபகம் வந்ததுன்னா புறநானூறு ஒரு அழகான ஒரு பாடல்ல வரும் காஞ்சியை ஆண்ட மன்னன் தொண்டை மானுக்கும் தகடூரை ஆண்ட மன்னன் அதியமானுக்கும் நடக்கவிருந்த போரையே தன்னோட சொல் வன்மையால நிறுத்தியவர் அபை புராட்டி புறநானூற்று பாடல் ஒன்று இது அழகாக விளக்கும் அப்ப வந்து அந்த நயம்பட உரை அப்படின்னு அவங்க சொன்னதுக்கு அதுக்கு ஒரு ஆதாரமா இந்த நிகழ்ச்சியை நம்ம சொல்ல முடியும் அதே போல சங்கீதா இப்ப சொன்னாங்க பாருங்க ஒரு குரல் சொன்னாங்க பாருங்களேன் ஆக்கமும் கேடும் சொல்லுகின்ற சொல்லால் தான் ஒவ்வொருவரும் சொல்லுகிற சொல்லில் தவறு நேராமல் காத்து கொள்ள வேண்டும் அது வந்து வள்ளுவர் சொன்ன உரை அது வள்ளுவர் சொன்ன திருக்குறளோட உரை அதுக்கு சில ஊடகங்கள் கூட வந்து இதுக்கு விதி பாத்தீங்கன்னா அந்த சொல்லுகிற வார்த்தைகள்ல வந்து தவறு நேராமல் சொல்ல வேணும் அப்படிங்கறதுக்கு ஊடகங்களுக்கு தனிப்பட்ட பொறுப்புகள் மிக அதிகம் அத வந்து எத்தனை ஊடகங்கள் சரியாக கடைபிடிக்கின்றன என்று தெரியவில்லை நிறைய ஊடகங்கள் அதை கடைபிடிப்பது இல்லை இன்னும் இதுக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆதாரம் நான் சொல்லணும்னு பாத்தீங்கன்னா நம்ம இந்திய ஆய்வு மையத்தின் முன்னாள் அதிகாரி திரு நம்பி நாராயணன் பத்தி நம்ம எல்லாரும் தெரிஞ்சிருப்போம் நீங்க எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க அவர் வந்து மத்திய புலனாய்வு துறையால வந்து தவறுதலா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல உளவு பார்த்தல் குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டார் இது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு விஷயம் இதுல வந்து அதுக்கப்புறம் இருபத்தி ஏழு ஆண்டுகள் அவர் போராடுறாரு இருபத்தி ஏழு ஆண்டுகள் தன்னை நிரூபிக்கிறதுக்கு தன்னை கிட்ட தவறு இல்லை நிரூபிக்கிறதுக்கு போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுலதான் தன்னை வந்து நிரபராதின்னு அவரால் நிரூபிக்க முடிஞ்சது அந்த அவர் மீது தொடுக்கப்பட்ட வழக்கு வந்து ஒரு புனையப்பட்ட வழக்குன்னு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து அவருக்கு வந்து விடுதலை அளிக்கிறாங்க ஆனா அதுக்குள்ள இந்த ஊடகங்கள் வந்து அவரை கருப்பு ஆடு தேச துரோகி இப்படின்னு பல பட்டங்கள் அவருக்கு கொடுத்து படு மோசமான ஒரு அவர ஒரு அவமானத்துக்கு அவரை தள்ளி இருந்தாங்க எத்தனை பெரிய மனிதர் அவரு நம்ம நாட்டுக்காக எத்தனை பெரிய சேவை செய்தவர் அவரை வந்து இவ்வளவு சர்வசாதாரணமா வந்து தூற்றிட்டு இருந்தாங்க அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கூட பத்ம பூஷன் அவார்டு கூட கொடுத்தாங்க விருது கொடுத்தாங்க அப்படிப்பட்ட ஒரு மனிதரை வந்து சர்வசாதாரணமா அந்த சொல் மூலம் சொல்றது அப்படிங்கிறது இதுதான் கருப்பாடு தேச துரோகி இதெல்லாம் எவ்வளவு பெரிய வார்த்தைகள் அந்த மாதிரி அத்தனை ஊடகங்கள் அவரை பத்தி ஒரு பெரிய பட்டம் கொடுத்து வச்சிருந்தாரு அது வந்து ஒரு மோசமான ஒரு நிகழ்வா நான் அந்த திருவள்ளுவர் உரைக்கு வந்து இது சரியான நிகழ்வா என்னால பார்க்க முடியும் அதே போல விவேகானந்தர் வந்து சிக்காகோ கூட்டத்தில் ஆற்றிய உரையில பாத்தீங்கன்னா எடுத்த உடனே சகோதர சகோதரிகளைன்னு ஆரம்பிச்சாரு அந்த ஒரு சொல்லுதான் வந்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அந்த சிக்காகோ உரைய நம்மள பேச இன்னும் நம்ம நம்ம மனசை விட்டு அகலாம இருக்கிறது அந்த உரை அந்த ஒரே ஒரு சொல் வந்து அவர் அந்த அளவுக்கு வந்து உயர்த்தி நம்மளோட நாட்டோட பெருமையே அங்க நிலைநிறுத்தி அந்த மாதிரி அதெல்லாம் வெள்ள வெல்ல வைத்த சொற்கள் அது எல்லாமே அப்படி பார்த்தோம்னா பொதுவாவே வந்து பெண்கள் வந்து பெண்கள் பேசும்போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய மொழி வளம் இருக்குன்னு சொல்லுவாங்க அவர்களுக்கு வந்து மூளையில வந்து மொழிக்கான மையம் வந்து அதிகமா செயல்படுதாமா அதாவது அதுக்காகவே அவங்கள வந்து பிறவியிலேயே பேச்சாளர்கள்னு சொல்லுவாங்க பொதுவாவே பெண்கள் பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் சொற்கள் பேசலைன்னா அவங்க மன அழுத்தத்துக்கு ஆளாயிடுறாங்க அப்போ அந்த அளவுக்கு ஒரு பெண்கள் ரெண்டாயிரம் சொற்கள் பேசணும் அப்படின்னா அதுல எல்லா சொற்களுமே ரொம்ப நல்ல சொற்களா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் சற்று குறைவுதான் ஆனாலும் நாம வந்து அதை வந்து பெண்களா இருக்கக்கூடிய இன்னைக்கு நிறைய பெண்கள் பேச வந்திருக்கோம் நம்ம அதனால இதை நான் குறிப்பா சொல்றதுக்காக இது ஒரு பாயிண்ட நான் தேடி எடுத்து வச்சேன் அதை வந்து நம்ம சொல்லும் போது அந்த மாதிரி நம்ம பெண்கள் வந்து பேசும்போது ரொம்ப ரொம்ப கவனமா பேசணும் ஏன்னா இரண்டாயிரம் வார்த்தைகள் நம்ம பேச போறோம் ஒரு நாளைக்கு நம்மளுக்கு மன அழுத்தம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா அந்த வார்த்தைகளை அளந்து தெளிந்து தெளிவா பேசக்கூடிய ஒரு கட்டாயம் நமக்கு அதிகமாகவே இருக்கிறது என்பதையும் கூட நான் சொல்லிக்க விரும்புறேன் அதே போல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா பல நண்பர்களை நம்ம நினைக்கும் போது பாருங்க சில அவங்க குறித்த சில சொற்கள் தான் நமக்கு ஞாபகம் வரும் அவங்க ஏதாவது ஒரு சொல்ல வந்து அதிக அடிக்கடி பயன்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க அந்த நண்பரை பத்தி நம்ம நினைச்சோன்னா பார்த்தீங்கன்னா அந்த சொல் வந்து நம்மள அறியாமைய அவங்கள பத்தி நினைக்குவோம் அந்த சொல் மட்டும்தான் நமக்கு முன்னாடி நினைவுக்கு வரும் அந்த மாதிரி ஒவ்வொரு சொல்லுக்கும் வந்து அத்தனை வலிமை இருக்கு அந்த சாதாரண ஒரு சொல்லுன்னு சொல்றோம் அந்த ஒரு சொல் வந்து அந்த ஒரு மனிதனோட குணத்தையே எடை போட வைக்குது நம்மளுக்கு ஒரு நல்ல நண்பரை நம்மளுக்கு அடையாளம் காட்டு இன்னும் நான் முக்கியமா சொல்லணும்னா என்னோட நூல்கள் எல்லாத்தையும்ங்க என்னோட சமீபத்துல இது ரொம்ப ஒரு சென்ற வாரம் நடந்த ஒரு நிகழ்வு இது என்னோட நூல்கள் எல்லாமே ஒரு அலமாரியில வந்து என்னோட முப்பத்தி நூல்களையும் நான் அடுக்கி வச்சிருக்கேன் வீட்டுல முன்னாடி பொதுவா வந்து நீங்க உறவினர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா என்ன ஒரு உறவினரா தான் பாப்பாங்களே தவிர யாருமே ஒரு எழுத்தாளரா என்னை பார்க்கிற ஒரு பழக்கமே இல்லை நானும் அதை வந்து யாருக்கிட்டையும் சொல்லிக்கிறதுக்கும் இல்லை நிறைய பேருக்கு தெரியாது நான் எழுத்தாளர்ன்னு தெரியாது நண்பர்கள் வட்டத்துல தெரிஞ்ச அளவுக்கு உறவினர்களுக்கு தெரியாது ஆனா அன்னைக்கு வந்த ஒரு உறவினர் என்ன பண்ணாங்கன்னா அந்த ஷெல்ஃப் வந்து பாத்துட்டு சும்மா எல்லா புத்தகத்தையும் எடுத்து பிரட்டி பாத்துட்டு இருந்தவங்க ஏதோ ஒரு புக்கை கையில எடுத்தாங்க ஒரு நூலை எடுத்துட்டு டக்குன்னு ஒரு பக்கத்தை பிரிச்சுட்டோடனே அந்த மேல முதல் வரியில வந்து அந்த ஒரு வார்த்தைய வந்துட்டு டக்குன்னு உடனே ஒரு நிமிஷம் வந்து அவங்க முகத்துல வந்து பல மாற்றங்களை நான் பார்க்க முடிஞ்சது ஆஹ் ஒரு ஒரு மாதிரி ஒரு டென்ஷனா ஒரு மாதிரி ஒரு ப்ரெஷரைஸா இருந்தாங்க அப்பதான் வந்து நான் எனக்கு என்னாச்சு ஏன் அப்படின்னா ஒரு ஒரு விஷயத்த நினைச்சு ரொம்ப குழப்பமா வந்தேன் எனக்கு வந்து அந்த ஒரு வார்த்தை வந்து இந்த இந்த ஆரம்பத்துல வந்த ஒரு வார்த்தை வந்து எனக்கு ஒரு தெளிவையும் ஒரு வழியையும் காமிச்சுது அப்படின்னு சொன்னாங்க அது என்னோட நூல் வந்து வெற்றி கனியை எட்டி பறிப்போமா அப்படிங்கிற நூல் ஆனாலும் அந்த சொல்லு வந்து பொதுவா அவங்களுக்கு சம்பந்தப்படாத ஒரு சொல் ஆனாலும் அத வந்து நீங்க பார்க்கும்போது அவங்களோட அந்த நேரத்துக்கு அந்த ஒற்றை சொல் வந்து ஒரு பெரிய வழிகாட்டியா அவங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படி பார்த்தோம்னா ஏதோ ஒரு காட்சியோ இல்ல ஒரு சொல்லோ அல்லது ஒரு புத்தகத்துல இருக்கிற ஒரு சொல்லோ அது எவருடைய வார்த்தைகளா கூட இருக்கலாம் இன்னும் நீங்க சொல்ல போனா ஒரு நம்ம தொலைக்காட்சியில ஒரு நிகழ்ச்சி பாத்துட்டு இருக்கோம் பாருங்க அதுல வந்து அந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு சம்பந்தப்படாத நிகழ்ச்சியா கூட இருக்கும் அதுல ஏதோ ஒரு சொல் வந்து நம்மள வந்து பாதிக்கும் அந்த ஒரு சொல் வந்து நம்மளுக்கு வந்து தொடர்ந்து நம்மளுக்கு ஒரு பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அன்னைக்கு நம்ம ஏதோ ஒரு குழப்பத்துல இருப்போம் ஏதோ ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு நம்ம யோசனை பண்ணிட்டு இருக்கோம் இதை செய்யலாமா அதை செய்யலாமான்னு இருக்கும்போது அந்த ஒற்றை சொல் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டியா நமக்கு இருக்கலாம் அது போல ஒரு நூலிலையோ இல்ல ஒருத்தர் சொல்லிலேயோ ஒரு செயல்பாட்டிலேயோ ஏதோ ஒண்ணு ஒரு சொல் வந்து நமக்கு அந்த வழிகாட்டியா இருக்கலாம் நாம வந்து அந்த ஒற்றை சொல்ல பிடிச்சுக்கிட்டு நம்ம நம்ம அந்த கடந்து நம்ம போக ஆரம்பிச்சோம்னாவே அந்த குழப்பத்துல இருந்து வெளியே வரலாம் இல்லைன்னா ஏதோ வந்து ஒரு ஒரு வெற்றிக்கான நமக்கு அது முதல் படியா கூட நம்மளால நினைக்க முடியும் அந்த ஒரு வகையில பார்த்தோம்னா அந்த ஒரு சொல்லுக்கான பலன் வந்து ரொம்ப அதிகமா இருக்கிற மாதிரி நான் உணர்வேன் பல நேரத்துல எனக்கு ஏதாவது குழப்பங்கள் நேரும் போது ஒரு சில நூல்களை எடுத்து வச்சு எனக்கு ரொம்ப பிடித்த அஹ் பிடித்த ஒரு எழுத்தாளரோ இல்ல ஒரு ஒரு ஆன்மீக நூலோ எனக்கு பிடிச்சது எடுத்து வச்சு டக்குன்னு ஒரு பக்கத்தை திருப்புவேன் அதுல அந்த மேல இருக்க ஒரே ஒரு வார்த்தை வந்து எனக்கான ஒரு வழியை காட்டுற மாதிரி நான் உணரக்கூடிய பல நேரங்கள் நான் உணர்ந்திருக்கேன் அப்படி பாத்தீங்கன்னா பல நேரங்கள் வந்து ஒற்றோட ஒருவரோட ஆறுதலுக்கு கூட அதாவது இந்த வெற்றிக்கான அந்த சொல்லே வந்து இன்னொருவரின் மனதை கொள்ளும் சொல்லாம கூட மாறி விடுவதுங்க அப்படி அதுக்கான ஒரு ஆதாரம் கூட என்னோட வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை வச்சே நான் உங்களுக்கு புரிய வைக்க விரும்புறேன் ஏன்னா இதெல்லாம் அப்படி என் மனதை ரொம்ப பாதித்த விஷயங்கள் நான் வந்து அதே சொல் வந்து ஒரே சொல் வந்து நம்ம ஒரு இடத்துல சொல்றோம் பாருங்க ஒருத்தருக்கு வந்து அது ரொம்ப வெல்லக்கூடிய சொல்லா இருக்கு ஒருத்தருக்கு அதே சொல் கொல்லக்கூடிய சொல்லா மாறி விடுகிறது இதுக்கான ஒரு உதாரணம் பாருங்க நான் என்னோட தோழியோட வீட்டு பையனோட திருமணத்துக்கு நான் போயிருந்தேன் அந்த திருமணம் வந்து வரவேற்பு நிகழ்ச்சி முடிஞ்சிருச்சு இரவு நேரம் அந்த மேடையில் வந்து மின் விளக்குகள்லாம் போட்டிருந்தாங்க இல்லைங்களா அந்த விளக்கு இருக்கிற இடத்த அவங்க எங்கேயோ தொடாத இடத்துல தொட்டுட்டாங்களோ இல்லை அங்கே மின் கசிவு இருந்ததோ தெரியல அவங்களுக்கு ஷாக் அடிச்சிருச்சு கரண்ட் ஷாக் அடிச்சிட்டு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க விழுந்த உடனே பரபரப்பா கல்யாண மண்டபத்தில் ரொம்ப பரபரப்பாயிடுச்சு அவங்கள ஆம்புலன்ஸ் வர வச்சு எடுத்துட்டு போய் மருத்துவமனையில் அவங்கள சேர்த்துட்டு விடிய விடிய மருத்துவமனையில இருக்காங்க விடிகால நாலு தான் அவங்களுக்கு நினைவு தெளிஞ்சு அவங்க வீட்டுக்கு வர்றாங்க மண்டபத்துக்கு வர்றாங்க காலையில முகூர்த்தம் ஆறு மணிக்கு முகூர்த்தம் ரொம்ப மனசு விட்டுட்டாங்க ரொம்ப மனசு விட்டுட்டு என்னமோ கெட்ட சகுனமா இருக்கு எனக்கு மனசே சரியில்லை கெட்ட சகுனமா இருக்குன்னு புலம்பினப்ப நான் சொன்னேன் எனக்கு அந்த நேரத்துல வந்துட்டு அவங்களை எப்பயாவது சமாதானப்படுத்தணும்னு தோணுச்சே தவிர ஆஹ் எனக்கு வந்து அது என்ன சொல்றோன்னு அந்த நேரத்துல புரிஞ்சு சொன்னனும் புரியாத தவறா சொல்லணும்னு தெரியல நான் சொன்னேன் நீங்க எதுக்கு இப்படி இதுக்கு பட்ட மாதிரி இருக்கு எனக்கு உண்மையிலேயே மூட நம்பிக்கைகள் அதிகம் கிடையாதுங்க நான் உண்மை சொன்ன ஆனா அந்த தோழிக்காக நான் சொன்ன விஷயம் வந்து இது உங்களுக்கு ஏதோ சரி ரெண்டு பசங்களுக்கும் நீங்க நல்ல இடத்துல உங்களுக்கு பொண்ணு அமைஞ்சு சரியான நேரத்துல திருமணம் அமைஞ்சிருக்கு நல்ல பொண்ணா அமைஞ்சிருக்கு அதனால அந்த பொண்ணு அழகா அமைஞ்சிருக்கு அதனால எல்லாம் வந்து ஒரு திஷ்டிப்பட்ட மாதிரி ஏதோ ஒரு கெட்ட நேரம் இப்படி நடந்துருச்சு இனிமே உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும்னு அவங்களுக்கு புரிய வச்சேன் எத்தனையோ வீட்டுல நீங்க பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு சீக்கிரம் திருமணம் ஆகாம நல்ல இடம் அமையாம எவ்வளவோ சிரமப்படுறாங்க ஆனா அவங்க பாருங்க உங்க ரெண்டு பசங்களுக்கும் நல்ல இது ரெண்டாவது பையனுக்கு அழகா கல்யாணம் பண்றீங்க எல்லாமே நேரத்தோட நடக்குது தேவையானது தேவையான இடத்துல உங்களுக்கு கிடைச்சிருக்குது ஒரு சின்ன திருஷ்டி பரிகாரம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க அப்படின்னு நான் சொல்லி முடிச்சுட்டேன் அதோட அவங்க வந்து கொஞ்சம் சமாதானம் ஆனாங்க மேடைக்கு போனாங்க திருமணம் முடிஞ்சுங்க எல்லாம் சரி ஆனா கொஞ்சம் அப்ப வந்து நான் பாக்கல பக்கத்துல வந்து இன்னொரு அவங்களோட உறவினர் இருக்காங்க தோழியோட உறவினர் நெருங்கிய உறவினர் அவங்க ரெண்டு பொண்ணுக்கும் கல்யாணம் ஆகாம அவங்க ரொம்ப வந்து நிறைய வசதி இருக்கு எல்லா பொண்ணு நல்லா படிச்சிருக்கா தகுந்த மாப்பிள வரல ஏதேதோ ஏதோ பிரச்சனைனால கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கு பொண்ணுக்கு இருபத்தேழு இருபத்தெட்டு வயசு ஆயிடுச்சு மூத்த பொண்ணுக்கு அவங்க வருத்தப்படுற நேரத்துல நான் இந்த வார்த்தையை சொல்லிருக்க கூடாது அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கோம் எவ்வளவு அது ஒரு கொடுமையான சூழல்ல கொண்டு போய் அதை விட்டுருக்கும்னு அதுக்கப்புறம் அவங்கள பார்க்கும் போதெல்லாம் இன்னைக்கு வரைக்கும் நான் மனசால ரொம்ப ரொம்ப குற்ற உணர்ச்சியில துடிச்சிட்டு இருக்கேன் நம்ம பக்கத்துல ஒருத்தரை சமாதானப்படுத்துறோமோ அப்படி எதுக்கா இருந்தா கூடங்க என்ன மாதிரி வார்த்தைகளை நம்ம பயன்படுத்துறோம் இது அடுத்தவங்களுக்கு எப்படி பாதிப்பை ஏற்படுத்தும்னு நம்ம யோசிக்காம பேசக்கூடாதுங்கிறத அந்த இடத்துல நான் உணர்ந்துகிட்டேன் அது எத்தனை பெரிய பாவம் அப்படின்னு அந்த எவ்வளவு பெரிய பாவத்தை நம்ம செஞ்சுட்டோம் அவங்க மனசு எவ்வளவு வேதனைப்பட்டிருக்கும் அவங்களுக்கும் வீட்டுல இருக்கிறது சீக்கிரம் குழந்தைங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு எல்லாம் பண்ணாங்க ஆனாலும் அது வரைக்கும் இப்படி சொன்னாங்களே நாம என்ன பாவம் பண்ணுவோம் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு அவங்க மனசை வந்து கொல்றதுக்கு தகுந்த மாதிரி கொல்றதுக்கு சமமான வார்த்தைகள் நான் பிரயோகப்படுத்தினது சாதாரண வார்த்தைகள் தான் அது இருந்தாலும் அந்த கருத்து வந்து அவங்க ரொம்ப பாதிச்சிருக்கும் அந்த மாதிரி ஒவ்வொரு நிகழ்ச்சியை நம்ம பத்தி பேசும்போதும் கலங்கடிச்சிடக்கூடாது யாராவது ஒருத்தருக்கு வந்து சோகமா அதே போல நண்பர்கள் நாலு பேர் இருக்கும்போது பாருங்க எல்லாரும் நல்லா மகிழ்ச்சியா கூடியிருக்க தருணத்துல திடீர்னு போய் ஒரு சோகமான நிகழ்ச்சியை நம்ம நினைவூட்ட கூடாது அது தேவையில்லாத ஒரு விஷயம் ஒரு சாதாரண அந்த சொற்கள் வந்து சின்ன சின்ன ஒரு நினைவூட்டி ஒரு சொற்கள்னால அந்த அந்த ஓட சூழ்நிலையவே நம்ம அது மாற்றி அமைச்சிடும் அப்ப அந்த இடத்துல எச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுக்கு பல உதாரணங்கள் நம்மளால வாழ்க்கையில நிறைய பார்த்துருக்கோம் சொல்ல முடியும் அதே போல பாத்தீங்கன்னா ஒருத்தர் உடல்நிலை வந்து அவங்களுக்கு மோசமா இருக்குன்னு தெரியும் நம்மளுக்கு ஆனாலும் மற்றவங்களோட ஒன்னா இருக்கும்போது உனக்கு உடல்நிலை வந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்கே உனக்கு அது சரியா போயிருச்சா இன்னும் சொல்ல கொடுக்குதா அப்படிங்கிற ஒரு சின்ன கேள்வியை கேட்டுட்டு நம்ம விட்டுருவோம் அடுத்த நிமிஷம் அவங்க பாத்தீங்கன்னா அந்த சொற்கள்னால அவங்க பாதிக்கப்பட்டு அவங்களோட எண்ணங்கள் எங்கெங்கேயோ போயிடும் அது அந்த எல்லாரும் நண்பர்களோட சேர்ந்திருக்க நேரத்துல அவங்களால அந்த மகிழ்ச்சியை கொண்டாட முடியாது அவங்க நினைவுகள் வேறு பக்கம் போயிடும் அப்போ அது அந்த இடத்துலயும் நம்ம வந்து அந்த பெரிய தவற செய்யறோம் இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம கேட்கணும்னு தோணுச்சுன்னா அது தனியா அவங்க இருக்கும்போது அவங்கள கேட்டுக்கணும் அப்போ அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிகளை கூட நம்ம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதே போல அந்த நோயை பத்தி மட்டும் இல்ல ஆஹ் ஏன்னா தான் ஒரு நோயாளின்னு யாருமே வெளியே காட்டிக்க விரும்ப மாட்டாங்க எல்லாருக்கும் மனிதர்களுக்கு ஏதோ ஒரு வகையில ஒரு நோய் இருக்கதான் செய்யும் அப்ப அதை காமிச்சு இருக்கிறதுக்கு நம்ம என்ன முயற்சியோ அதைதான் எல்லாரும் பண்ணுவாங்க அப்ப அதை நம்ம வெளிப்படையா கேட்டு அவங்களை அவமானப்படுத்துற மாதிரி அது ஒரு நேரம் மாதிரி வந்துடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன் அதே போலங்க இன்னொரு விஷயம் அந்த இன்னும் சில பேர் பாத்தீங்கன்னா ரொம்ப எளிமையா ரொம்ப சாதாரணமா போற போக்குல உங்க வீட்டுல என்ன பொருளாதார சூழ்நிலை எப்படி இருக்கு நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்க என்ன விஷயம்னு சாதாரணமா கேட்டுருவாங்க அப்ப அதை யாருமே வந்து அதை விரும்ப மாட்டாங்க ஒரு நண்பர்கள் எல்லாம் இருக்கும் போது அந்த மாதிரி சொல்லு அவங்களை கொல்ல கூட செய்யலாம் மற்றவர்களோட ஒப்பிட்டு பார்க்கும் போது அவங்களோட வருமானம் குறைவா இருக்கலாம் இல்ல அவங்களுக்கு வருமானமே இல்லாத ஒரு சூழ்நிலை அந்த நேரத்துல ஒரு சிரமமான ஒரு கட்டத்துல இருக்கலாம் இல்ல பொருளாதாரத்தினால வீழ்ச்சி அடைகிற தருணமா கூட அவங்களுக்கு இருக்கலாம் எல்லாரும் எல்லாத்தையும் வெளியே சொல்லிட்டு இருக்க முடியாத சூழ்நிலையில கூட இருக்கலாம் அந்த மாதிரி நேரத்துல போயிட்டு ஒருத்தர் சர்வசாதாரணமா போய் வந்து ஒரு சொல்ல அங்க பயன் பயன்படுத்தினோம்னா அது கொல்லக்கூடிய ஒரு சொல் அப்போ இந்த மாதிரி சொற்கள் கொல்லக்கூடிய சொற்கள் அப்படிங்கறத நாம தெளிவா முதல்ல நம்ம மனசுல வாங்கி தெளிவு பண்ணிக்கணும் நம்மள இதுதான் நயம்பட உரைன்னு அவங்க ஆரம்பத்துல சொன்னது வந்து அந்த நயம்பட உரைங்கிறது இது எல்லாமே இதுக்குள்ள வந்துரும் அப்போ இந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால அடுத்தவங்களுக்கு எப்பவுமே மன வேதனைய ரணத்தை ஏற்படுத்தாத சொற்களை நம்ம பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும் அப்படிங்கறதுக்கான ஒரு அடிப்படை கருத்து அதை போல நேரம் இருந்தா இந்த ஒரு சின்ன குட்டி கதையோட நன்றி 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 நம்ம மிக்க நன்றி மகிழ்ச்சி எல்லாருக்கும் நன்றி வாய்ப்புக்கு நன்றி ஆனா ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க நீங்க வந்து பெண்கள் வந்து ரெண்டாயிரம் வார்த்தை பேசுவாங்கன்னு சொன்னீங்க அது இல்லை உண்மை பெண்கள் இருபதாயிரம் வார்த்தை ஒரு நாளைக்கு பேசுறாங்க ஆண்கள் ஏறும் ஏழாயிரம் தான் பேசுறாங்க